பாலில் கலப்படம் செய்யும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு திராணி இருக்கிறதா என பா.ம.க இளைஞரணி தலைவர் anbumani ramadoss சவால் விடுத்துள்ளார். கோவையில் பேசிய அவர், பால் நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஊடகங்களிடம் புலம்பும் rajendra balaji அமைச்சராக இருக்க தகுதியற்றவர் எனவும் விமர்சித்தார்.
ஒரு அமைச்சர் வந்து வெளியில உங்ககிட்ட புலம்புறாரு, தனியார் நிறுவனத்துல கலப்படம் நடக்கிறது. இவர் உண்மையிலே அவருக்கு ஏதாவது ஒரு அதிகாரம், ஒரு திராணி, தைரியம் இருந்ததுன்னா முதல்ல டெஸ்ட் பண்ணி அவங்கள மூடணும். எந்த கம்பெனியில எந்த நிறுவனத்துல கலப்படம் இருக்கோ உடனே மூட வேணும். தமிழ்நாட்டில் அதிகாரிகள் அவங்களே எந்த படி சாம்பிள் டெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு அமைச்சரே வந்து ஏதோ வந்து கலப்படம் பண்றாங்க அப்படி சொல்றதுலாம் வேடிக்கையா இருக்கு, அசிங்கமா இருக்கு.
ஜெயலலிதாவின் ஆட்சியில்தான் தமிழகத்தின் கடன் சுமை அதிகரித்து விட்டதாக சுட்டிக்காட்டிய அன்புமணி, லஞ்சம் ஊழல் அதிகரித்து விட்டதாகவும் அதனை தடுக்க முடியாத நிலையில் முதல்வர் இருப்பதாகவும் கூறினார்.